ஸ்ரீராம்னு ஒரு குழந்தை. ஸ்ரீராம் வந்து ரஜினி சாரை சந்திக்கணும்னு சொன்னார். ரஜினி சார் வீட்டுக்கு கூட்டு போனேன். ரஜினி சாரை பார்த்ததும் ரஜினி சார் கேட்டாரு, தம்பி உனக்கு என்ன வேணும், நீ என்ன வேணா கேளு தரேன்னாரு. ஒன்றும் வேண்டாம் சார், உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். ஆனால் என்ன மாதிரியே நிறைய குழந்தைங்க இங்கே மருத்துவமனையில் இருக்காங்க, அவங்க உங்களை பார்க்க விரும்புகிறாங்க, நீங்கள் வரணும்னு சொன்னான். அவனுக்கு ஒன்றும் கேட்க தோணலை. மற்றவங்களுக்காக அவரை வரவழைச்சான். அவர் வந்தார், அத்தனை குழந்தைங்களையும் சந்திச்சார்.
இந்த உலகத்தில் இறைவனுடைய உள்ளம், அப்புறம் குழந்தைகளுடைய உள்ளம், இந்த ரெண்டு பேருடைய உள்ளம்தான் வஞ்சம் இல்லாத உள்ளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் கூட சொல்லுவார், ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை அப்படின்னு. இப்படி நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். இந்த குழந்தையினுடைய பேர் வந்து ஸ்ரீராம். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுவன், ஒரு பையன் தான் சொல்லணும். இவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை சந்திக்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டிருக்கார். ஒரு புற்றுநோய் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு வரக்கூடியவர் தான் ஸ்ரீராம் அப்படிங்கிற அந்த சிறுவன். சொன்னோடனே அவங்க வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள்ட்ட போய் இந்த சிறுவனை வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. அழைச்சிட்டு போன உடனே rajinikanth அவர்கள் அந்த சிறுவனை வந்து தன்னுடைய மடியில் உட்கார வச்சுக்கிட்டு, உனக்கு என்னப்பா வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நம்மளா இருந்தால் இவ்வளோ கொடுங்க, அது கொடுங்க, எது கொடுங்க, என்ன வேணால் கேட்டிருப்போம் அந்த இடத்துல வேறு யாராவது இருந்திருந்தாங்கன்னா. ஆனால் அந்த சின்ன குழந்தை கேட்டது அது வந்து மிகப்பெரிய ஒரு, அதாவது பெரிய மனிதர்கள் கூட வளர்ந்தவங்க கூட அந்த மாதிரி கேட்பாங்களான்னு தெரியாது. என்ன மாதிரி நிறையா பேர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க அந்த மருத்துவமனையில் இருக்காங்க. அவங்க எல்லாரும், அந்த குழந்தைகள் எல்லாரும் உங்களை சந்திக்கணும்னு விருப்பப்படுறாங்க, நீங்கள் வந்து அவங்க எல்லாரையும் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீராம் என்கிற அந்த சிறுவன் வந்து rajinikanth அவர்கள்ட்ட கேட்டிருக்காரு. உடனே rajinikanth அவர்களும் வந்து அங்கே எல்லா சிறுவர்கள் அந்த மருத்துவமனையில், அந்த புற்றுநோய் மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடிய எல்லா குழந்தைகளையும் rajinikanth அவர்கள் வந்து நேரில் சந்திக்கிறாங்க. அதை சொல்லிட்டு இவங்க மேடையில் என்ன சொல்கிறாங்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. நான் சொல்லி ரஜினி சார் வரல, அந்த பையன் அந்த குழந்தை வந்து வர வச்சான் எல்லாரையும் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லும்போது நமக்கு ரொம்ப அப்படி ஒரு ஹார்ட் டச்சிங்காக இருக்குது உங்களுடைய அந்த ஸ்பீச் அப்படிங்கிறது. உண்மையாகவே rajinikanth அவர்களை பார்த்துட்டா போதும் அப்படிங்கிறதே வந்து எவ்வளோ பேருடைய ஒரு கனவாக இருக்குது. ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகள் இவ்வளோ பேருக்கும் வந்து rajinikanth அவர்கள் வந்து நேரில் வந்து சந்தித்ததே அவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னா, அந்த அளவுக்கு rajinikanth அவர்கள் அந்த திரையில் அவருக்கு இருந்த அந்த ஆளுமை அவ்வளோ பேரை வந்து கட்டி போட்டிருக்கு, எல்லா தரப்பட்டவங்களையுமே வந்து கட்டி போட்டிருக்கு. அதனால தான் அது சாத்தியம். உண்மையாகவே ஒரு கலைஞனுடைய வெற்றிங்கிறது இப்படி தான் இருக்கணும். ஏதோ வெறும்னு நம்ம நடித்தோம், பணம் சம்பாதிச்சோம், புகழ் வாங்கணும் அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாமல் எத்தனை பேரை rajinikanth அவர்கள் உண்மையாக மகிழ்விச்சிருக்காரு, எத்தனை பேருக்கு rajinikanth அவர்களை பார்த்தாலே ஒரு சந்தோஷம் கிடைக்குது. rajinikanth அப்படிங்கிற பேரை சொல்லும்போது அவருடைய ஒரு சின்ன ஒரு பாட்டு எங்கேயோ தூரத்தில் ஒலிக்கும் போது கூட ஒரு மகிழ்ச்சி எல்லாருக்குமே வருது. எல்லாருடைய முகத்துலேயும் ஒரு சின்னதாக ஒரு புன்னகை வருது பாருங்க. அதுக்கு அதுதான் காரணம்.
உண்மையாகவே நிச்சயமாக அது வந்து என்றைக்குமே நம்ம வந்து மறக்க முடியாது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரொம்பவே மனதை வந்து நெகிழ வைக்கக்கூடிய விஷயங்கள். உண்மையாகவே இந்த உங்களோட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு இந்த ஒரு வீடியோ பார்த்த உடனே. அதுக்கு தான் உங்களோட வந்து நம்மளும் ஷேர் பண்ணணும். நீங்கள் இந்த குழந்தை ஸ்ரீராம்ங்கிற குழந்தையுடைய அந்த விருப்பத்தை rajinikanth அவர்கள் நிறைவேற்றின அந்த ஒரு தருணம், அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்மை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.